Audio Jungle.
Friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி தக்காளியை வச்சு சூப்பராக ஒரு ரசம் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இது ரசமாகவும் ஊற்றி சாப்பிடலாம், சூப் மாதிரியும் குடிக்கலாம். தேவையான பொருட்கள்: நாலு தக்காளி, பழத்து தக்காளி நாலு, பெருங்காயம், ஜீரகம், மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, உப்பு, மஞ்சத்தூள், ஒரு கொட்டை அளவு புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை. தக்காளியை நல்லா கையால் நல்லா மசிக்கணும். மசிக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டு மசிக்கணும். தக்காளியை நல்லா கையால் நல்லா மசிச்சு விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள், ஒரு வேறு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் அல்லது ஒரு இடிக்கிற உரல் எடுத்து நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, மிளகு, ஜீரகம், பெருங்காயம் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றணும். கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சுருக்க தக்காளியை அடுப்பு பற்ற வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கரைச்சிடணும் தக்காளி. கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி தழையை ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதில் போடணும். உங்களுக்கு எவ்வளோ ரசம் தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கணும். நான் ஒரு கொட்டை அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி ஊற்றி ரசத்தை நல்லா கொதிக்க, உப்பு போதுமானு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு ஏற்கனவே தக்காளி மசிக்கும் போது உப்பு போடுறதுக்கு பார்த்துட்டு போடணும்.
கொத்தமல்லி தழை. ரசம் நல்லா கொதிக்கணும். அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். ரசம் நல்லா தர தரன்னு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கணும். கடுகு ஒரே வரமிளகா தாளிச்சிருக்காங்க ரசம். கருவேப்பிலை. அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்ல சூப்பரான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை ரசமாக ஊற்றி சாப்பிடலாம், சூப்பாகவும் குடிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. தக்காளி ரசம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.